எந்தவித கட்டுப்பாட்டுக்குள்ளும் கூடாதுங்கிறதுல தெளிவான எண்ணங்களோடு செயல்படுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசுராசி அது யாராக இருந்தாலும் சரி நாம் எந்த கட்டுப்பாடும் கிடையாது நான் என் சுதந்திரத்துக்கு நான் என் இஷ்டத்துக்கு தான் நான் வேலை செய்யணும் நான் யாருக்கும் என்னால் எந்த பிரச்சனையும் வராது அதுக்கு நான் உறுதி அப்படிங்கிற எண்ணத்தோடையே வேலையாக இருந்தாலும் சரி உறவுகளாக இருந்தாலும் சரி கூட அனுசரித்து இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி எல்லோருடனும் இவங்க வந்து எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னா என்ன எந்த இடத்துலையும் கட்டுப்பாடெலாம் சொல்லாதீங்கப்பா நான் பாட்டு நான் இருக்கிறேன் நீங்கள் பாட்டு நீங்கள் இருங்க அப்படிங்கிற எண்ணத்தோடையே தான் எல்லாருக்கிட்டையும் பழகுவாங்க நல்லா தெரிஞ்சவங்க இவங்க யார் எப்படின்னு தெரிஞ்சவங்க தனுசு ராசியுடன் பழகக்கூடியவர்களுக்கு தெரியும் தீய எண்ணங்களும் இல்லாமல் எதற்கும் அடங்க மறுக்காமல் எல்லாத்தையும் இவங்க அப்படியே செய்யணுன்றது இவங்களுக்கு தெரியும் அந்த எளிமையாக பழகக்கூடிய எண்ணங்களும் இவங்களுக்கு இருக்குது அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏன்னா இவங்க ஆன்மீகத்தின் மேலே ரொம்ப ஈடுபாடாக தான் இருப்பாங்க அது பிறந்ததிலிருந்தே இவர்கள் பிடித்தா இந்த ஆன்மீக சிந்தனை எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எனக்கான கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன் கடவுள் என்ன பண்ணுவார் அப்படிதான் கேட்பாங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி கடவுளை ஒரு சொல் தவறாக பேச மாட்டாங்க அப்படிப்பட்டவர்கள் தான் தனுசுராசி ஏதோ நான் செய்த வினை பையன் அதனால தான் நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவங்க பேர்லேயே தான் அவங்க பழியை போட்டுக்குவாங்க ஒரு சிலவங்களை என்ன பண்ணுவாங்க என்னன்னா கடவுள் கண்ணே இல்லையான்னுலாம் கேட்பாங்க அந்த மாதிரியான வார்த்தைகளோ அந்த மாதிரியான எண்ணங்களோ வராது எல்லாத்துக்கும் இறைவன் இருக்கான் பார்த்துக்கலாம் ஏதோ நடக்குது நேரம் சரியில்லை அப்படிங்கிறதுல இவங்க தெல்ல தெளிவாக இருப்பாங்க அதனால தான் எவ்வளவோ பிரச்சனை இவங்க வாழ்க்கையில் சந்தித்தாலும் அமைதியாக இருக்கிறது காரணம் தான் நிறைய பிரச்சனைகள் மனதளவிலும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி நிறைய இடங்களில் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு அவமானப்பட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க வார்த்தையால் சொல்லவே முடியாது அவங்க வாழ்க்கையை யாராலையும் வார்த்தையால் சொல்லவே முடியாது அவங்களாலேயே கூட சொல்ல முடியாது நான் எவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சேன்னு அவங்களாலையும் சொல்ல முடியாது ஏன்னா அளவுக்கு மீறிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தவர்கள் தனுசு ராசி மட்டும்தாங்க இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் பல பேரையும் நம்பி ஏமாந்தவங்களும் இவங்க தாங்க ரொம்ப நம்புவாங்க இவங்க கிட்ட யாராவது கொஞ்சம் அன்பாக பேசினாலும் ரொம்ப நம்பி எல்லா விஷயங்களையும் சொல்கிறது எல்லா பொருளாதார ரீதியாக இவங்க உதவி பண்ணது எல்லாத்தையும் வந்து கொடுப்பாங்க ஏன்னா அன்புக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் தான் இவங்க அன்புன்னா ரொம்ப பிடிக்கும் எல்லாரும் இவங்கக்கிட்ட அன்பாக யாராவது பேச மாட்டாங்களு இது நாள் வரைக்கும் ஏங்கினவங்களாம் பல பேர் ஏன்னா பிரச்சனைன்னு வந்த பொழுது தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் தனுசுராஸ் யாருமே இவங்களை வந்து ஏற்றுக்கவே இல்லை உதாசீனப்படுத்திட்டாங்க ஆனால் இப்போ கொஞ்சம் காலம் மாறும் உங்களுக்கு இப்போ எல்லாம் தேடி வருவாங்க இப்பையும் நீங்கள் அப்படியே இருந்து மற்றவங்களை அரவணைச்சு போகிறன்னா போனீங்கன்னா மறுபடியும் ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட நிக்க நிற்க மாட்டாங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு பழகுங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கோங்க ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை கஷ்டம்னா கடைசி வரைக்கும் யாரும் கூட வரப்போகிறது கிடையாது குடும்ப உறுப்பினர்களை தவிர குடும்ப உறவுகளை தவிர இதுதான் நடக்கும் உண்மையாகவே நண்பர்களோ உறவுகளோ உங்களுக்கு ஒரு அடைக்கலம் கூட தர மாட்டாங்க பிரச்சனைன்னு வந்தாலே அவங்க முன்னே ஓடி ஒளிஞ்சிருவாங்க இது இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க எல்லா காலங்களிலும் உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று தான் அதனால் பழகும் பொழுது நீங்கள் தான் பார்த்து நிதானமாக பழகிக்கணும் அதே போல் குடும்ப உறுப்பினர்களாகவும் இருக்கலாம் குடும்ப உறவுகளாகவும் இருக்கலாம் உங்களை ஏதோ ஒரு மு முறையில் வந்து ஒரு அடக்கி உங்களை வந்து தன்குள்ளே வச்சுக்கணுன்னு பல பேர் முயற்சி பண்ணாங்க இன்னைய வரைக்கும் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க ஆனால் எதற்குமே நீங்கள் இடம் கொடுத்தது கிடையாது இதனால் நிறைய சிக்கல்களை நீங்களும் சந்திச்சுட்டு தான் வரீங்க இது வழியாகவே இருக்கும் உங்களுக்கு திருப்பி திருப்பி என்னை வந்து கட்டுப்படுத்த பார்க்குறாங்க என்னை வந்து சரியான பாதைக்கை கூட்டிகிட்டு போகிறதா சொல்லிவிட்டு என்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு நினச்சி நிறைய இடங்களில் நீங்கள் வந்து கஷ்டத்தை மட்டும்தாங்க அனுபவிச்சிருப்பீங்க அதெல்லாம் யாரும் உங்களை சரியான இடத்துக்குலாம் கூப்பிட்டு போகல ஏதோ உங்களுடன் அரவணைச்சு செல்வதாக அவங்களுக்கு ஒரு விருப்பம் அவ்வளோதான் பணம் இழந்த பிறகு சொத்து இழந்த பிறகு வேலை இழந்த பிறகு நீங்கள் பட்ட பாடுகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது தான் பல இடங்களில் தொழிலெலாம் லாபம் இல்லாமல் நஷ்டம் போச்சு நிறைய பேர் நஷ்டமானாங்க வாழ்க்கை சிதைந்து போன நிலைமைக்கெல்லாம் மாறிக்கொண்டிருந்தப்போ கூட நீங்கள் துணிச்சலாக தான் நீ நீங்கள் தைரியமாக வாழ்க்கையில் போராட்டங்களை சந்திக்கிறது என் இயல்புன்ற நிலமையிலே தான் இன்னைய வரைக்கும் இருக்கீங்க பாசத்துக்கு மட்டும் கட்டுப்பட்டு இருந்த உங்களையே இன்னைக்கு கல் மனசுக்காரர்களாக மற்றவர்கள் மாற்றிருப்பாங்க கல்லாகவே ஆக்கிட்டாங்க ஏன்னா பிரச்சனை அப்போ பக்கத்தில் வந்து அவங்க நின்று இருந்தாங்கன்னா அவங்க மனசு கொஞ்சம் என்றைக்கா இருந்தாலும் அவங்களால ஏற்றுக்கலான்னு தோணும் இப்போ எப்படி இருக்குன்னா கல் மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் கூட திரும்பி பார்க்கக்கூடாதுங்கிற எண்ணம் இப்போ வந்துருக்கு ஆனால் இப்படியே இருப்பீங்களான்னு என்னால் சொல்ல முடியாது ஏன்னா ஒரு சில நேரங்களில் உங்களையும் மீறி பழைய நினைவுகள் வந்துடும் பழைய மாதிரி அவங்களுக்கு ஒரு நன்மை செய்யணும்னு நினைக்கிறது நல்லது கொடுக்கணும்னு நினைக்கிறது நிறைய பொருளாதார ரீதியாக மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தணுன்னா நினைப்பீங்க அது உங்களோட இயல்பான குணங்கள் அதை நீங்களே நினச்சாலும் மாற்றிக்க முடியாத சூழ்நிலை தான் இருந்தாலும் பார்த்து பழகுவது உறவினர்களிடையே நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் எல்லா காலத்துலேயுமே உங்களை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஏன்னா உங்களோட குணத்தை அவங்களுக்கு தெரியும் எதற்கு அடிமை அன்புக்கு அடிமை ஏதாவது ஒரு விஷயன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி கொடுத்துருவாங்கன்றது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சதுனால ஏதோ ஒரு விதத்தில் உங்களை பயன்படுத்திக்கணும் அவங்க ஆதாயம் தேடிக்கணும் தான் இன்னைய வரைக்கும் நிறைய பேர் உங்கள் கூட பழகிட்டு இருக்காங்க பார்த்து நிதானமாக இருங்க அதுதான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு நேர காலங்கள் எப்படி இருக்குது கிரக பலன்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க தனுசு ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிபதி தனுசோட அதிபதி குரு பகவான் இவர் வந்து இவங்களை வந்து நல்ல ஒரு மாற்றத்திற்கு தான் எப்பொழுதும் அழிச்சிட்டு போவார் அதனால தான் இறையாண்மை மீது இவங்களுக்கு பற்றுதல் அதிகமாக இருக்கிறது காரணம் அதான் ஆன்மீக சிந்தனையே அதிகமாக கொடுத்துருப்பார் அதே போல் போராடும் குணத்தையும் இவங்களுக்கு தருவார் குரு பகவான் கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனை போராடும் குணம் நிமிர்ந்து நிற்கக்கூடிய குணம் தைரியம் இதை எல்லாத்தையுமே எப்பயுமே தனுசு ராசிக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க ஏன்னா எத்தனையோ இடங்களில் சரிக்கு விழுந்தாலும் திருப்பி எந்திரிக்கணும் முயற்சி பண்ணணுங்கிற எண்ணம் எப்படி வருது இதை போல் இறை நம்பிக்கை உள்ளதால் தாங்க வருது இதெல்லாம் உங்களுக்கு இயல்பான ஒன்று அதே போல் நீங்கள் எல்லாம் செய்யக்கூடிய வேலையெல்லாம் இன்றைக்கி செஞ்சு இன்னையோடு முடியணும்லாம் எதிர்பார்க்க மாட்டீங்க நான் இன்றைக்கி ஒரு மரம் வச்சுட்டு போகிறேன் என் காலத்துக்கு முடிஞ்ச பிறகு என் தலைமறை தலைமுறையாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ஒரு ஒரு செயல் செய்தாலும் பின்னோக்கி பாப்பீங்க எதிர்காலத்தை நோக்கி பார்ப்பீங்க தொலை தூரத்துக்கு பார்ப்பீங்க என் பேரம்பேத்தி வரைக்கும் இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் போராட்டம் அதிகமாக இருக்கும் இன்னைக்கு ஏதோ சம்பாரித்தோம் சாப்பிட்டோம் அவ்வளோதான் அப்படியே போயிடுவோம்னா எந்த எண்ணமும் உங்களுக்கு இருக்காது நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியாக இருக்குது எல்லா விதத்தினும் நன்மை அப்படின்ற எண்ணத்தோடையே இது நாள் வரைக்கும் இவங்க எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க குழந்தைங்களுக்காக இருந்தனால சொல்லுவாங்க எந்த அந்த வயதிற்கு ஏற்ற முதிர்ச்சி இருக்கும் அவங்க கிட்ட அதே போல் அப்பாவாக இருந்தால் பிள்ளைக்கு தாத்தாவாக இருந்தால் பேரன் குழந்தைங்களுக்கு பெண் பிள்ளைகளுக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் தெளிவாக விளக்குவதற்கு உரிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி எல்லா இடத்துலையும் நிறைய நன்மைகளை சொல்லக்கூடியவர்கள் தான் ஆனால் அது ஒரு சிலவங்களுக்கு பிடிக்காது ஏன்னா அட்வைஸுன்ற பேரில் யார் அட்வைஸ் பண்ணாலும் நல்லதோ கேட்டதோ நீங்கள் ஏங்க சொல்கிறீங்க நானே அதை பார்த்துக்குறேன்ற நிலமையில தான் இன்றைக்கி இருக்காங்க இருந்தாலும் இவங்க அதுக்கெல்லாம் சலிச்சிக்கவே மாட்டாங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க நீ கேட்டால் கேளு கேட்க கட்டியா போ நான் பத்து வாட்டி சொல்கிறேன் ஏதோ ஒரு வாட்டி கேற்று வரலன்ற நம்பிக்கையில் இன்றைய வரைக்கும் குரு பகவான் இவங்க ராசிநாதன்றதுனாலயா என்னன்னு தெரியல நிறைய அவங்க வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க மற்றவங்களுக்கு இந்த மாதிரியான ஆட்களாகத்தான் இவங்க இது நாள் வரைக்கும் பயணப்பட்டு இருக்காங்க அதே போல் இப்போ வரக்கூடிய காலங்களில் குரு பகவான் என்ன பலன்களை தராருன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க பொருளாதார மாற்றம்னா இப்போ சிறப்பாக இருக்குது இது நாள் வரைக்கும் எதையெல்லாம் விட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அம்சம் ஏற்பட்டுடும் நிம்மதி கிடைக்கும் நிறைவான வாழ்க்கை சொந்த பந்தங்களுடன் முன்னாடி நிற்கக்கூடிய தலைமை வகிக்கக்கூடிய பண்பெல்லாம் வரும் ஏன்னா ஒதுங்கி நின்றீங்க பல நாட்கள் வந்து பல காலங்களுக்கு முன்னாடியிலேருந்து ஒதுங்கியே தான் இருப்பீங்க பொருளாதார ரீதியாக நம்ம வந்து ஒன்றும் இல்லை ஏன் எல்லோரும் முன்னாடி போய் நிற்கணும்னு பல இடங்களில் ஒதுங்கி ஒதுங்கி நின்றீங்க தாழ் மனப்பான்மை இல்லைனாலும் சில இடத்துல நீங்களாக தள்ளிச்சியாக விலகிடுவீங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ வந்து வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால நீங்க எல்லாத்துக்கும் முன்ன இருந்து செய்யக்கூடிய அம்சம் ஏற்படும் இதையெல்லாம் குரு பகவான் கொடுக்குற தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும் வேலை கிடைக்கும் உங்களுக்கான வேலை கிடைக்கும் திருமண யோகம் கிடைக்கும் குழந்தை பேர் ஏற்படும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இருக்கும் இப்ப வாழற வாழ்க்கை தாங்க உங்களுக்கு ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இதனால் வரிக்கும் பட்ட பாடுகளுக்கு இதற்கு மேல் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கு நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படுதுங்க இப்போ அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா சந்திரனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அவரும் நாள் வரைக்கும் ஏதோ குழப்பமான சூழ்நிலை மனதளவில் ரொம்ப சஞ்சலமாக இருந்தாலும் இப்போ தெளிவாக இருப்பீங்க ஓரளவுக்கு தெளிவான ஆட்களாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் பல இடங்களில் பல சிக்கல்களை சந்திக்கும் பொழுது மனக்கவலை அடைஞ்சது உண்மைதான் நில தடுமாறி இருப்பீங்க மனதளவில் ஒரு குழப்பம் மனதளவில் கவலை கண்ணீர் எல்லாம் இருந்தது சகஜம்தான் தான் ஆனால் இப்போ அதற்கான மாறுதல்களை சந்திர பகவான் கொடுக்குறார் மறுபடியும் துணிச்சலாக இருக்க சொல்கிறார் பழைய மாதிரி ஆக சொல்கிறார் இப்போ நடுவில் கொஞ்சம் காலகட்டம் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்ட காலத்தை தவிர மீதி எல்லா காலமும் சிறப்பாக தானே இருந்தீங்க அதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான அமைப்பை இப்போ உங்களுக்கு சந்திர பகவான் தராரு அதே போல் ஆன்மீகத்தின் மீது அவரும் உங்களுக்கு மா நாட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சந்திரன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாறுதலாக தாங்க இருக்குது இது வந்து சரியான அமைப்பு தான் ஏன்னா பல இடங்களில் நீங்கள் பழச நினச்சி கஷ்டப்பட்டாலும் இப்போ யோசிப்பீங்க எல்லா கஷ்டத்துக்கும் இன்னைக்கு என்னால் பதில் சொல்ல முடியும்ன்ற எண்ணங்களையும் திருப்பி உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்கறது உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கான தான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் சூரியன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை இதுவும் ஒரு விடாமுயற்சியும் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க இப்போ எது செஞ்சாலும் தொடர்ந்து கண்டினியூவாக செய்வீங்க பல இடங்களின் பாதியிலேயே வேலையெல்லாம் விட்டவங்க நீங்கள் தான் ச காரியமே முழுசாக முடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு எந்த செயல் எடுத்தாலும் அறகுறையாக இருக்க மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்து படாத பாடுபட்டீங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் உங்களுக்கு முழுசாக எல்லா வேலையும் செய்ய வைக்கிறார் விடாமுயற்சியோடு செய்கிறதுக்கு மன உறுதியோடு செய்கிறதுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஒரே நேரத்தில் பல எண்ணங்கள் ஏற்பட்டாலும் அது சிந்தனை தெளிவு பெற்று அந்த ஒரு வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணுவீங்க அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு மன மாற்றத்திலும் ஒரு மன நிம்மதியும் ஏற்படும் இதை உங்களுக்கு சூரியன் கொடுக்குற உரிய அங்கீகாரம் கிடைக்குங்க எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கான மரியாதை கிடைக்கும் போகிற இடத்துல ஒரு நிம்மதி இருக்கும் எங்கே போனாலும் உங்களை வந்து அலட்சியப்படுத்தினவங்க கூட இப்போ அரு அனுசரணையாக வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கான காலகட்டத்தை இறைவன் கொடுக்குறான் அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அரசாங்க வேலைக்கு நிறைய பேர் போகிறதுக்கு தனுசு ராசிக்கு உரிய அமைப்பு இருக்குதுங்க அதுதாங்க தனுசு ராசி எல்லா இடத்திலும் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு பல நல்லது நடக்கும் அதை சூரிய பகவான் கொடுக்குறார் பெற்றோர்களோட ஆசிர்வாதம் கிடைக்கும் மூதாதையர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும் குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் கிடைக்கும் இதெல்லாம் இதை இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் படாத பாடுபட்டீங்க இப்போ எல்லாம் உங்களுக்கு தெளிவான அமைப்பில் இருக்கிறதுனால பல இடங்களில் பட்ட அவமானத்திற்கு இப்போ அதுக்கெல்லாம் சரியான விடை கிடைக்குங்க உங்களுக்கு மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குறார் குரு பகவான் இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தாங்க இதெல்லாம் ஏற்படுத்தி விட்டுட்டாலே உங்கள் காலகட்டம் நல்லா இருக்கு சூரியன் நல்லாயிருக்கு குரு பகவான் நல்லாயிருக்கு சந்திரனும் நல்லா இருக்கு அப்புறம் என்னங்க இது ஒரு மாறுதலுக்கான காலகட்டம் தான் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம் இந்த காலகட்டத்திற்காக தான் பல ஆண்டுகளாக நீங்கள் கஷ்டப்பட்ட காலத்திலாம் இப்படி ஒரு காலம் வராதா இருந்தான்னு எதிர்பார்த்துட்ருந்தீங்க அது இப்போ வருது அதை நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும் அதை எப்படி பயன்படுத்தணும் எதை மாதிரி பிளான் பண்ணணுன்றதை முறையாக யோசித்து செயல்பட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய் நீச்சகதியில் இருக்கார் எட்டாவது இடத்துல இருக்கார் இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பல பிரச்சனைகள் ஏற்படும் உடம்பில் மட்டும் ஏதோ சின்ன சின்னதாக ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் அது உங்களுக்கு சில இடங்களில் என்னடா இது எவ்வளவுதான் உடம்பு சரியில்லையேன்ற எண்ணமும் சளிப்பும் ஏற்படும் அது முற்பகுதி அப்படி இருக்கும் பிற்பகுதி பார்த்தீங்கன்னா நீச்ச யோகம் உண்டாகுதுங்க உங்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை ஏற்பாடு செய்கிறார் செவ்வாய் பகவான் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும் செவ்வாயும் குருவும் சேரும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும் இதனால் நிறைய கஷ்டத்தை இருந்தாலும் கூட சில இடங்களில் உங்களுக்கான உரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் இந்த ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது அதுக்கு கவலைப்படாதீங்க எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க இது ஒரு பிரச்சனையே கிடையாதுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டிங்கன்னா அதை கடந்துடலாம் கடந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வெற்றி தாங்க மீனத்தில் சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்து உங்கள் வீட்டை பார்க்குறாங்க உங்கள் ராசியை பார்க்கறாங்க இது கொஞ்சம் அமைதியான காலகட்டமாக போகுங்க நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையில் ஒரே கலாபுரமாக கடந்துச்சு நிறைய சண்டை சாடி சத்தம் அப்படியே ஒரு அமைதி இல்லாமல் இருந்ததெல்லாம் இப்போ மாறும் உங்களுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார் அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் இவங்க ரெண்டு பேரும் சேரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகுது திடீர் பண வரவு கிடைக்கும் பொருளாதார மாற்றம் ஏற்படும் தொழில் வளர்ச்சி கிடைக்கும் சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு நேர்மையான சிந்தனைகளாக இருக்கும் நேர்மறை ஆற்றல்கள் ஏற்படும் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஊக்குவிப்பாங்க நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது சொன்னீங்களோ அதை போல் உங்களுக்கான நல்லதுகள் உங்களை வந்து சேர்ந்துடும் இந்த மாதிரியான அமைப்பை சனி பகவான் கொடுக்குறார் தேவ ஆரோக்கியம் ஏற்படும் உடல் ரீதியான இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடுவு கிடைச்சிடும் நிறைய பேர் இந்த சைனஸு வயிறு வலி நிறைய பிரச்சனையை சந்தித்தாங்க வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் பல பல பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் இப்போ எல்லாமே சரியாக போகிற காலகட்டத்தில் இருக்குதுங்க இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் வீடு மனை மண் இதெல்லாம் வாங்குவதற்கான காலகட்டமும் இருக்குது இந்த அமைப்பின் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன உங்கள் பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு உரிய அங்கீகாரம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சரியான அமைப்பு ஏற்பட்டு இப்ப நீங்க உங்களை மட்டும் உணர்ந்து செயல்பட்டால் மட்டும் போதுங்க சனி பகவான் அத தான் புது சிந்தனைகள் ஏற்படுற மாதிரி புது உறவுகளும் வருகை இருக்குது புது நண்பர்கள் புது வாழ்க்கை முயற்சி எல்லாமே ஒரு மாற்றத்திற்கான காலகட்டம் இது இந்த கால உங்களுக்கு பொன்னான காலமாக சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து கேது பகவான் பார்க்குறார் இது ஆன்மீகத்தின் மீது இன்னும் அதீத அன்பு வந்துடும் உங்களுக்கு அதே போல் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு புரிதல் கிடைக்கும் கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கும் பிள்ளைகளால் உங்களுக்கு பெரிய பேர் கிடைக்கும் மனமாற்றம் ஏற்படும் மகிழ்ச்சி கிடைக்கிது ஏதோ ஒரு விதத்தில் எதிரிகள் தொலை உங்களை பாடாப்படுத்தினாலும் இப்போ பார்த்தீங்கன்னா எதிரிகளே இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் கேது பகவான் அது ஒரு நல்ல ஒரு சரியான மாற்றம் அறிவை பகிர்ந்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்தா போல உங்களுக்கும் அவங்களால நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அரசாங்க வழியிலிருந்து பா இதை நீங்கள் தான் புரிதலோடு இந்த காலகட்டத்தை நகர்த்த முயற்சி